ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா திருவாரூர் போயிட்டு நாங்கள் வந்ததுக்கப்புறம் அந்த அண்ணா ஃபாரின் கிளம்புறனால சரண்யா அப்புறம் ரெண்டு பசங்க அப்புறம் அண்ணா எல்லாருமே சேர்ந்து வந்து ஃபேமிலியாக அங்கே சென்னைக்கு வந்திருந்தாங்க. சரி எல்லோரும் சேர்ந்து வந்து Mgm போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பிளான் பண்ணியிருந்தோம். Mgm வந்து ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து அங்கே இருக்காங்க. அந்த முட்டுக்காடுன்னு நினைக்கிறேன். அந்த ஏரியா வந்து எனக்கு கரெக்டாக ஞாபகம் இல்லை, ஈஸியாக ரோடு அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு வந்து Mgm மட்டும் தெரியும், நான் டீட்டெயிலாக எதுவுமே கேட்கல. அங்கே வந்து அங்கே அவங்களோட எங்கள் ஹஸ்பண்ட் கூட படித்த ஒரு அண்ணா அங்கே இருக்காங்க. எங்களுக்கு வந்து டிக்கெட் வந்து ஒருத்தவங்களுக்கு வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், பெரியவங்களுக்கு வந்து தௌசண்ட் டூ ஹண்ட்ரட், சின்னவங்களுக்கு வந்து எயிட் ஹண்ட்ரட். ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வந்து இங்கே கொஞ்சம் எங்களுக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அதனால் ரிசப்ஷன்ஸில் சொல்லி எங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் அமௌண்ட்டு கம்மி பண்ணாங்க. இதில் வந்து அடல்ட்டு வந்து என்னென்னா பிரிய பிரித்தியங்கா அப்புறம் வந்து என்னோடய பாப்பாவுக்கு பத்து வயசு ஆகுது, அவங்க பாப்பாவுக்கு பன்னெண்டு வயசு ஆகுது. அவங்களுக்கு ஹைட்டை பொறுத்து வந்து ரெண்டுமே வந்து அடல்ட்டு பெரியவங்க லிஸ்ட்டில் வந்துட்டாங்க. ஹரியும் மதுக்குட்டியும் வந்து சைல்டு இதில் இருந்துச்சு. இதில் என்ன அப்படின்னா சைல்டு ரைடில் வந்து சைல்டு மட்டும்தான் வந்து அலோட். இதில் பெரியவங்களுக்கு சின்னவங்களுக்குன்னு வந்து தனித்தனியாக ரைடு வச்சுருக்காங்க. இதில் வந்து சைல்டு சின்னவங்களுக்குள்ளான ரைடில் வந்து அடல்ட்டு வந்து அலோடு கிடையாது. இப்போ பெரிய பாப்பாவுக்கு வந்து பத்து வயசு ஆனாலும் அவளுக்கு வந்து ஹைட்டை பொறுத்து அவளுக்கு வந்து அடல்ட்டு கொடுத்துருந்தாங்க. அதனால அவள் பெரியவங்க ரைடில் எல்லாத்துலேயுமே வந்து அவள் பண்ணலாம். எல்லாமே வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. இதில் வந்து என்ன பிரச்சனை அப்படின்னா சின்ன பசங்களை வச்சுட்டு இப்போ குழந்தைங்கள்லாம் தூக்கிட்டு வராங்கல்ல, நம்ம டிக்கெட் வந்து ஆயிரத்தி இரநூறுபா கொடுத்து போகிறோம் அப்படின்னா இப்போ வந்து சின்ன குழந்தைங்க வச்சுருக்கவங்க வந்து நம்ம நம்மளுக்கும் சேர்த்து தான் டிக்கெட் எடுத்திருப்போம். ஆனால் வந்து குழந்தைங்கள வச்சுட்டு வந்து ஒரு சில ரைடில் நம்ம போகவே முடியாது. இந்த ரைடு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து வாமிட் பண்ணாங்க. ஏன்னா அது வந்து கொஞ்சம் மேலே அப் போயிட்டு தான் மறுபடியும் டவுன் வந்தது. இதில் வந்து சரண்யா வந்து வாமிட் பண்ணிட்டாங்க. நான் இதில் போகலை, எனக்கு வந்து போக கொஞ்சம் பயமாக இருந்தது. மற்ற எல்லா எல்லா ரைட்லேயும் வந்து ஒன்றுமே விடாமல் வந்து நன்சி பிரித்தியங்கா எல்லாரும் ரெண்டு பேருமே வந்து இதில் எல்லாத்துலேயுமே வந்து ரைடில் போனாங்க. ரொம்பவே வந்து பயந்து போனது இந்த ரைடு தாங்க. இது ஹஸ்பண்டும் அப்புறம் வந்து அண்ணா அண்ணா பிரபா அண்ணா ரெண்டு பேருமே போனாங்க. ஆனால் இதை பார்க்கவே ரொம்ப பயமாக இருந்துச்சு எனக்கு. லாஸ்ட்டாக அந்த ரைடு நாங்கள் வந்து போனோம். அப்புறம் லா லாஸ்ட்டாக வந்து வாட்டர் ஃபால்ஸ்க்கு போனோம். Four to six o'clock five o'clock வரைக்கும் ஒன் ஹவருக்கு மேலே நாங்கள் வந்து வாட்டர் ஃபால்ஸில் தான் இருந்தோம். ரொம்பவே வந்து ஹாப்பியாக வந்து என்ஜாய் பண்ணோம். வாட்டர் ஃபால்ஸ் தான் எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. அதில் வந்து வேவ் அலை வர மாதிரி வாட்டர் ஃபால்ஸ் இருந்துச்சு. அதில் வந்து அலை நம்ம ஒரிஜினல் அலை மாதிரியே வந்து அங்கே இருந்தது. அடுத்தது எல்லாமே நாங்கள் போயிட்டு ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு வீடு சொல்லியிருந்தோம்ல, அவங்க வீடு வீட்டுக்கு வந்தோம். அவங்க வீட்டு பக்கத்தில் வந்து பீச் இருக்குது. ஒரு டூ மினிட்ஸ் தான் ஆகும். பீச் பின்னாடி தான் இருக்குது. அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு வந்தோம். ஆரோன் அண்ணாவும் அவங்க ஒய்ஃபும் வந்து இதில் ஐடியில் ஒர்க் பண்ணுறாங்க. ரெண்டு பேருமே வந்து ஒர்க் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து நாங்கள் வந்ததுக்கப்புறம் நைட்டாக ஆரோன் அண்ணா வீட்டில் வந்து அவங்களுக்கு ஹோட்டல் வச்சுருக்காங்க. அதனால் எல்லாத்துக்குமே வந்து நூடுல்ஸ் அப்புறம் வந்து சிக்கன் ஃப்ரை ரைஸ் அப்புறம் சிக்கன் கிரேவி இன்னும் நிறைய ஆர்டர் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். ரொம்ப ட்ரிப்பு வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. Mgmல வந்து வாட்டர் ஃபால்ஸ் வந்து மறக்கவே முடியல. எங்களுக்கு ரொம்பவே நாங்கள் என்ஜாய் பண்ணோம். நெக்ஸ்ட் வீடியோ உங்களை மீட் பண்ணுறது வரைக்கும் பை பை ஃப்ரெண்ட்.